ஏ தம்பி, என்ன கடை இல்லாம இங்க நின்னுங்கிற?
என்னண்ணா? ஒண்ணும் இல்ல, கடை வெளில போயிட்டு வர சொன்னாரு ஓனர், அங்க போயிட்டு வந்தேன்.
அப்படியா? என்ன தெரியுதா?
ஆமா, அன்னைக்கு வந்து ஸ்டாண்டு கூட ஒண்ணு வாங்கி போனீங்களா?
ஆ, அதேதான்ப்பா.
ஆ,
என்ன உங்ககிட்ட என்ன சொல்லி வாங்கிட்டு போனேன்? தம்பி, காற்று மழை ஸ்டாண்டு வந்துச்சு, ஒரு நல்ல ஸ்டாண்டாக கொடுந்தானே.
நல்லா இருக்குமான்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொன்னோம்.
ஆமா, அதுக்கு சொல்லி தானே வாங்கினேன் நான்.
விலை கம்மியா கேட்டா கம்மியா கொடுத்தோம்.
ஆமா, அதெல்லாம் எல்லாம் தான் கரெக்டாக கொடுத்தேன், எல்லாம் பண்ண.
வேற என்னண்ணா?
நீ சொன்ன எதனா விலை எதனா கம்மி பண்ண, 1000 ரூபாய்க்கு சொன்னா 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கினேன். அதெல்லாம் விடு, இப்போ அது பிரச்சனை இல்லை.
ஆமா. ஆ,
நீ மட்டும் சாம்பிளுக்கு வச்சிருக்கல ஸ்டாண்டு, இதோ இப்போ கூட அந்த காற்று மழை அடிக்குது, ஒன்றுமே அவளை அப்படியே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நான் வாங்கிட்டு போன ஸ்டாண்டு வச்சேன். நான் அப்பயே சொன்னேன்ல, இப்போ கொஞ்சம் நல்லதா பார்த்து கொடுப்பா, இல்லைன்னா வீட்டில் வந்து இது கூட வாங்குறதுக்கு துப்பு இல்லையான்னு கேட்பானல்ல, அதே மாதிரி கேட்டா.
ஆ, ஆமா.
இப்போ சந்தோஷமா உனக்கு?
என்னாச்சு?
என்ன ஆச்சா?
ஆ ஆ,
ஸ்டாண்டை நோண்டி வச்சேன், சாயந்தரம் வச்சுட்டு நைட்டு தூங்கி காலைல எழுந்திரிச்சு பார்த்தா அந்த மழைக்கே விழுந்து போச்சு.
விழுந்து போச்சா?
ஆமா,
என்ன சொல்றீங்க? இதோ பாருங்க, விரைவில் எவ்வளவு காத்தடிக்குது, மழை இது.
அதுதான் கேக்குறேன் நானும், எனக்கும் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ
நீங்க சாம்பிளுக்கு வைக்கிற ஸ்டாண்ட் அப்படியே நிக்குது, நான் வாங்கிட்டு வச்ச ஸ்டாண்டு நிக்கலையா?
ஆ, என்ன சரி பாயிண்ட் பண்ணல.
ஆ,
எவ்வளவு அடி ஆழம் நோண்டி வச்சுங்க?
அது என்ன, போனேன் அப்படியே டக்குன்னு கையில நோண்டின, ஒரு 2 அடி நோண்டினேன். நோண்டிட்டு அப்படியே சிமெண்ட்டை போட்டு எல்லாம் வச்சு ஓகே பண்ணிட்டேன். அப்புறம் வச்சுட்டு லேசா ஆட்டி பார்த்தேன், ஆடாத மாதிரி அப்படியே இருந்தது. சரி ஓகேன்னு நினைச்சு விட்டுட்டேன்.
ஆ, ஐயோ கடவுளே.
ஆ ஆ,
இவ்வளோ பெரிய இது வந்து கிட்டத்தட்ட 50 அடி எடுத்து உள்ள போச்சிருக்குது. நீ மேல கை விட்டுன்னு வந்தா எப்படி வந்துட்டு அது நிக்கும்?
50 அடி உள்ள.
ஆ,
அப்ப என்ன பண்ண அப்ப நானு?
என்ன பண்ணுமா?
ஆ சரி, நான் இது
ஐயோ கடவுளே. ஏன் அவ்வளவு உயரம் உள்ளதை வந்து எவ்வளவு ஆழமா நட்டா தானே ஸ்ட்ராங்கா நிக்கும்.
இல்லை இல்லை எனக்கு வேணாம்பா, நானே அந்த ஸ்டாண்டை திருப்பி கொடுத்துட்றேன், நீ காசை கொடுத்துற, நீ என்ன ஏமாத்துறீங்க நீங்க.
திருப்பி கொடுத்துறியா?
ஆ,
ஐயோ, பில்ல பார்த்தே இல்லையா?
பில்ல பார்த்தேன்னா.
அதுல நோ ரிட்டர்ன் போட்டுருந்தா திரும்ப வாங்க மாட்டேன்னு அர்த்தம் அதுக்கு.
ஆ ஆ, இங்கிலீஷ்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சு தமிழ் தான். நீங்க தமிழ் எழுதிருந்தா தெரிஞ்சிருக்கான், நீ இங்கிலீஷ்ல எழுதி வச்சு அவனுக்கு தெரியும்.
இப்ப ஐயோ, ஒண்ணு இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தி தான் இங்கெல்லாம்.
ஆ,
இப்பெல்லாம் தமிழ் யாருக்கு புரியுது, யாருக்கிட்ட கேக்குறது?
இந்தியா
சரியான ஆளையா?
ஏன் உங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு இவனுங்க ஹிந்தின்றீங்க, இங்கிலீஷ்ன்றீங்க, அப்ப தமிழ்ல எழுதுற. சரி, அதோட இப்ப ரிட்டர்ன் எடுக்க மாட்டீங்களா?
ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம்.
அப்போ எனக்கு நான் என்ன சொல்றேன் தெரியுமா, எனக்கு அந்த பீஸ் வேணாம், இந்த டெமோ பீஸ் இருக்குல்ல, இந்த டெமோ பீஸை கொடு.
ஆமா. ஆ
ஏன்னா நானும் ஒரு ஒரு இடத்துலயும் பாக்குறேன், டெமோக்கு இருக்குது பாரு.
ஆ
நான் போன வாரம் அப்படிதான் டீ வாங்கிட்டு போனேன்.
ஆ
அது பார்த்தா வந்து அவங்க மதியானம் 12 மணிக்கு ஆன் பண்றோம், நைட்டு 12 மணி வரைக்கும் ஓடின்னு இருக்குது, எந்த பிரச்சனையும் ஆகல.
ஆ
வீட்டுல வாங்கி போய் வச்சு ஒரு வாரம் கூட ஆகல.
ஆ
டிவியை போட்டா வெறும் வெளிச்சம் தான் வருது, ஆடியோவே வரல.
ஆ,
ஒரு வாரத்துக்கு அப்படி ஆயிடுச்சு. ஆனா உங்க கடையில மட்டும் வச்சு டெய்லி யூஸ் பண்றீங்க, கரெக்டா இருக்கு. நான் வீட்டுல எடுத்து போட்டா வரலையே அது.
அது எங்க வச்சாலும் கரெக்டா வரும்.
ஆ
நீதான் தப்பு தப்பா நோண்டி வச்சிருக்க, அது எப்படி வந்து கரெக்டா நிக்கும்?
சரி, இப்ப என்ன சொல்றீங்க? நீங்களே வந்து எனக்கு அது பண்ணி கொடுத்துட்றீங்களா?
ஆ, சரி, அது எக்ஸ்ட்ரா வந்து பில் ஆகும், பரவாயில்லையா?
எக்ஸ்ட்ரா பில் ஆகுமா?
ஆமா.
அது மாதிரி ஆயிட போகுதுன்னு சொல்லி தானே நானே ரெண்டு அடி நோண்டி வச்சுட்டேன் நானு. இப்ப எக்ஸ்ட்ரா பில் ஆகுன்றீங்க.
நீ ரெண்டு அடி, நீ ரெண்டு அடி அந்த காசுக்காக தான் நீ அப்படி ஆகி போச்சு.
சரி, எவ்வளவு ஆகும்? சரி, எவ்வளவு ஆகும்பா? அதை விடுப்பா, எவ்வளவு ஆகும்பா?
ஓ, 2000 ரூபா ஆகும்.
2000 ரூபாய் ஆகுமா?
ஆ.
ஓ, ஸ்டாண்டே 1000 ரூபாய் தான் கொடுத்து வாங்கினா 2000 ரூபான்ற நீ.
ஆமா, ஸ்டாண்ட் 1000 ரூபா தான்.
ஆ.
நோண்டி போய் நாலஞ்சு பேர் ஆள் வேணும்.
ஆ.
ஆ.
எல்லாம் வேணாம். ஓ, ஒண்ணு நீ ஸ்டாண்டை மாத்தி கொடு, இல்ல வச்சுக்க காசை கொடு. அப்படியே இல்லையா உன் சாவகாசமா வேணாந்தே உன் ஸ்டாண்டை கூட நீயே வச்சுக்க. வண்டியில இருக்க வந்து கைட்டி எடுத்துன்னு போயா போயா. ஏமாத்துறீங்க இப்படியே நீங்களா.
ஐயோ, கடவுளே, என்னத்த சொல்லி புரிய வைக்கிறது தெரியல. ஆ.